அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷத்தினுடைய விரதம். இந்த விரதத்தை பற்றி நிறைய பதிவுகளில் வந்து நான் கொடுத்துருக்கேன். சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நிறைய பதிவுகளை கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசிக்காரங்க எந்த சிவாலயத்துக்கு போய் வழிபட்டால் அவங்களுக்கு நல்லது, இந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இது என்னங்க எல்லாமே சிவாலயம்தான், இதில் என்ன அந்த சிவாலயம் இந்த சிவாலயம் அப்படின்னு, அப்படி கிடையாது. ஸோ இந்த பதிவை பார்த்து அதை நான் எதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்த பதிவை பார்த்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சனி பிரதோஷம் அப்படிங்கிறது சர்வ பாப விமோச்சனம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. எந்த ராசிக்காரங்க எந்த சிவனை தரிசனம் செஞ்சால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சிவனுக்குரிய வழிபாட்டில் வந்து மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடமா இருக்கிறது வந்து பிரதோஷ வழிபாடு தான். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி அன்னைக்கு மாலையில் நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டை தான் நம்ம பிரதோஷம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்ற வழிபட்ட பலனை நம்ம வந்து பெற்றுவிடலாம். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் சிவாலய தரிசனத்தை பெற்ற பலன் நமக்கு கிடைக்குங்க. நான் இன்றைய தினம் வரக்கூடிய இன்றைய தினம் மாலை வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் நீங்கள் வந்து திங்கட்கிழமையில் வந்தால் அது சோமவார பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில் வந்தால் சனி மகா பிரதோஷம்னு அது சிறப்பு பெறுது இந்த இதுக்கு பேர். இதே மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் வர பிரதோஷத்துக்கு ஒரு தனி சிறப்பு பலன் இருக்குங்க. பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், கடன் நீங்கும், சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சனி மகா பிரதோஷம் பல்வேறு சிறப்புகளை கொண்டதுங்க. இன்றைய தினம் பனிரெண்டு ராசிக்காரர்களும் சிவ தரிசனம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. எந்த ராசிக்காரருக்கு வந்து எந்த சிவனை தரிசனம் செய்தால் நல்ல பலன் அப்படின்னு பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளில் நீர் ராசிகள், நில ராசிகள், நெருப்பு ராசிகள், காற்று ராசிகள் அப்படின்னு நான்கு விதமாக பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துடலாம். மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்க நெருப்பு தத்துவத்தை தன்னுள்ளே வச்சிருக்காங்க. இந்த ராசிக்காரங்க பிரதோஷ நாளில் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சு கிரிவலம் வந்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறிடுங்க. திருவண்ணாமலை செல்ல முடியாதவங்க பக்கத்தில் இருக்க சிவாலயம் சென்று அபிஷேகத்திற்கு பழங்கள் வாங்கி தந்தாலே அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் போயிருங்க. நில ராசிக்காரர்கள் பஞ்சபூத தத்துவத்தில் வந்து நில தத்துவத்தை உணர்த்தும் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ராசிக்காரங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் இந்த ஆலயத்தில் பிருத்விலிங்கத்தை பிரதோஷ தினத்தில் வழிபட நன்மைகள் நடைபெறுங்க. அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கித்தர தோஷங்கள் பாவங்கள் விலகும். காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிக்காரங்க காற்று ராசிக்காரங்க. காளஹஸ்தியில் இருக்கிற திருக்காளஹஸ்திநாதரை பிரதோஷ காலத்தில் இந்த ராசிக்காரங்க வழிபட்டாங்கன்னா புண்ணிய பலன்கள் கிடைக்கும். காளஹஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவாலயத்துக்கு பாலபிஷேகம் செஞ்சு வணங்குனீங்கன்னா நோய் நொடிகள் தீரும். நீர் ராசிக்காரங்க கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய மூணு ராசிக்காரங்களும் பஞ்சபூத தத்துவத்தில் நீரின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க. திருச்சி அருகே இருக்கிற திருவானைக்காவில் எழுந்தருளி இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் தான் நீர்த்தலம். இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் பிரதோஷ காலத்தில் திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரரை தரிசிக்க வறுமை நீங்கி செல்வம் பெருகும். பக்கத்தில் இருக்க சிவாலயம் அங் அங்கே போயிட்டு சிவனுக்கு வந்து பன்னீர் வாங்கி தர செல்வாக்கு அதிகரிக்குங்க. ஆகாயத்தலம் ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் இருக்க நடராஜரை வழிபடணுங்க. பஞ்சபூத தலங்களில் வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். இங்கே போனால் இருபத்தேழு நட்சத்திரங்களை அடையாளப்படுத்தும் வகையில் இருபத்தேழு தீபங்களை ஏற்றி வழிபடணும். பஞ்சலிங்கங்களையும் தொடர்ந்து ஐந்து பிரதோஷ தினத்தில் வந்து வழிபடுவது சிறப்பு. சனி மகா பிரதோஷ நாளில் சிவாலய தரிசனம் செய்கிறது ஆயிரம் ஆண்டுகள் சிவனை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரையும் வழிபட்டு எல்லா நலன்களையும் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.